ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நுகத்தடியும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, அப்பொழுது கூப்பிடுவாய். எப்பொழுது? தேவன் நம்மை காக்கும் பொழுது, தேவன் நம்மை பாதுகாத்து நடத்தும் பொழுது, தேவன் நமக்கு ஆதரவாக இருக்கும் பொழுது, தேவன் நம்மோடு கூட வாசம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது, வேதம் முந்தின வசனம் சொல்லு, கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று சொல்லி, அப்பொழுது நீ கூப்பிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுவாராம். நாம் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நாம் கூப்பிடும் பொழுது என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்பார். நாம் கூப்பிடும் போது தேவன் நமக்கு மறு உத்தரவு கொடுப்பார். நாம் கூப்பிடும் போது என் அன்பு தேவ பிள்ளை பெற்றுக்கொள்வோம் என்கிற விசுவாசம் நமக்குள்ளாக உண்டாயிருக்கும். அந்த விசுவாசத்தோடு கூட நாம் கூப்பிட வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளையை, இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர் என்ன சொல்றாரு? உன் நடுவிலே உன் நடுவிலே இருக்கிற நிபச்சொல், உனக்கு விரோதமாக பேசின வார்த்தைகள், உனக்கு விரோதமாக நீட்டின விரல்கள், உன்னை குற்றம் சாட்டினவர்கள், என் அன்பு தேவ பிள்ளை, உன்மேல் இருக்கிற நுகங்களை நான் அகற்றி போடுவேன் என்று சொல்லுகிறார். உனக்கு விரோதமாக காணப்படுகிற எல்லா நிபச்சொல்களையும், அகந்தையான காரியங்களையும், குற்றச்சாட்டுதலையும், எல்லா விதமான பாரமான காரியங்களையும் உன்னிலிருந்து நான் அகற்றி போடுவேன் என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் இன்றைக்கு நம்முடைய நடுவிலே என் அன்பு தேவ பிள்ளை ஜீவன் உள்ளதா இருக்கிறது. இந்த வார்த்தை வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தை ஜீவன் உள்ளதா இருக்கிறது. உன் வாழ்க்கையில இன்றைக்கு ஜீவனற்று போய், ஐயோ இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த நிபச்சொல்லிலிருந்து, இந்த வீணான பழியிலிருந்து, இந்த போராட்டத்திலிருந்து யார் என்னை காப்பாற்றுவாங்க, யார் என்னை விலக்கி காத்து கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ காத்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளை அழுது புலம்பிக் கொண்டும் இருக்கலாம். கர்த்தர் இருக்கிறேன் என்று சொல்லிட்டா நீயே அவைகளை அகற்றி போடுவாய். வேதம் அருமையை அதை தான் சொல்லுங்க, நீ உன் நடுவிலிருந்து அகற்றி அந்த சொல்லையும் அந்த விரல் நீட்டுதலையும் அந்த குற்றப்படுத்துகிற காரியத்தையும் எல்லாவற்றையும் என் அன்பு தேவ பிள்ளையே, அகந்தியான காரியத்தையும் இன்றைக்கு நீக்கி போடத்தக்கதாய் தேவன் நம்முடைய கூக்குரலுக்கு அவர் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுவோமா? கூப்பிடுவோம். எந்த சூழ்நிலையிலும் கூப்பிடுவோம். வியாதியில இருக்கிறீங்களா? கூப்பிடுங்க. கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்களா? கூப்பிடுங்க. இதோ இருக்கிறேன் என்று சொல்லுவார். தேவைகளுக்கு மத்தியில் இருக்கிறீங்களா? கூப்பிடுங்க. கூப்பிட்டா அவர் இதோ இருக்கிறேன் என்று சொல்லுவார்.
நான் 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 கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகையால் கூப்பிடுகிற நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். கூப்பிடுகிற நாம், என் அன்பு தேவ பிள்ளையே, நம்மை வேதனைப்படுத்தின, சிறுமைப்படுத்தின, துக்கப்படுத்தின, கலங்கடித்த, பயமுறுத்தின எல்லா காரியத்தையும் அகற்றி போட போகிறோம். ஹல்லேலூயா. அவர் வந்துட்டார்னா என் அன்பு தெய்வ பிள்ளையே, கல்லறையிடத்துல வந்தாரு. லாசரு மரித்து போன நாலு நாள் நாற்றம் எடுத்து போய் இருக்கிற அந்த கல்லறையிடத்துக்கு வந்தாரு. அவர் வந்த உடனே லாசருவே வா என்று சொல்லி கூப்பிட ஆண்டவர் பிதாவானவர் அவருக்கு எல்லா சத்துவத்தையும் எல்லா பவரையும் கர்த்தர் கொடுத்திருந்த போதிலும் ஒரு வார்த்தை சொன்னார், அந்த கல்லை புரட்டி போடுங்கள் என்று சொல்லி. அந்த கல்லை புரட்டி போடுங்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு நமக்கு விரோதமாக இருக்கிற அப்படிப்பட்ட தடைகள், அப்படிப்பட்ட போராட்டங்கள், அப்படிப்பட்ட கற்களை போல ஒரு அடைப்பு வெளியே வரக்கூடாதபடிக்கு, வெளியே நாம் பிரவேசிக்க கூடாதபடிக்கு காணப்படுகிற எல்லா விதமான கட்டுகளையும் தடைகளையும் கர்த்தர் உடைப்பார். வெளியே வரக்கூடாதபடிக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, நீ அடைக்கப்பட்டிருக்கலாம். அடைக்க வைத்த ஒவ்வொரு நபர்களுக்குள்ளாகவும் கர்த்தர் இறங்கி கிரியை செய்வார். கல்லை புரட்டி போடு. என் பிள்ளை வெளியே வரணும், லாசரு வெளியே வரணும். இன்றைக்கு அடைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அடைப்புகளை எல்லாவற்றையும் உடைத்து, தடுப்புகளை உடைத்து, நீ கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு அவர் இறங்கி வந்து அங்க கிரியை செய்கிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையை, பயப்படாதிருங்கள். இன்றைக்கு உன்னுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றப் போகிறார். உன் வாழ்க்கையில இருந்த அவமானங்களை, அவமான சின்னங்களை, வெட்க போர்வைகளை கர்த்தர் மாற்றி போட போகிறார். தேவன் உன்னோடு கூட இருக்கிறார், உன் நடுவில் இருக்கிறார். நீ கூப்பிடுகிற இந்த வேளையிலே உன் நடுவில் இருக்கிறார். கூப்பிடலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் கூப்பிடும் போது இதோ இருக்கிறேன் என்று சொல்லி மறு உத்தரவு கொடுக்கிறேன் எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா நாங்கள் ஆண்டவரே அப்பா உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம். எங்களுக்கு கர்த்தர் ஆண்டவரே மறு உத்தரவு கொடுப்பீராக, எங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் உம்மை நோக்கி எதற்கெல்லாம் கூப்பிடுகிறார்களோ இதோ இருக்கிறேன் என்று சொல்லி இறங்கி வந்து அற்புதத்தை கர்த்தரை செய்வீராக சுவாமி, செய்வீராக. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிற எல்லா தடைகளையும் அடைப்புகளையும் எல்லா விதமான கட்டுகளையும் இயேசுவின் நாமத்தில் அக்னினாலே சுட்டெரித்து நான் ஜெபிக்கிறேன். தேவ கரம் இறங்கட்டும், பலத்த காரியத்தை கர்த்தர் செய்வீராக. நீர் ஆண்டவரை கூட இருந்து பதில் கொடுத்ததற்காக, விடுதலை கொடுத்ததற்காக, எல்லா நிபச்சொல்லையும் எல்லா அகந்தையான காரியங்களும் எல்லா விதமான பாரங்களையும் கர்த்தர் நீக்கிவிட்டதற்காக நன்றி செலுத்துகிறேன். சமாதானத்தின் தேவன் கூட இருப்பீராக. தாழ்த்துகிற வறுமையாக்குகிறோம். இந்த நாளிலே கூட ஆண்டவரே அப்பா பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் ஆண்டவரே பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.